நீங்கள் பிரான்ஸ் அரசாங்கத்தில் லைக்காவினுடைய சிஇஓக்கள் நாலு பேர் லைஃப் ஜெயிலில் கிடக்கிறான்.
ம்.
அவருக்கு பேர் லைசன்ஸ் வாங்கிட்டு அந்த லைக்கா செல்போன் கம்பெனி பல ஆயிரம் கோடி ஏமாற்றப்பட்டது. பிரான்ஸுக்கு போகவே முடியாது.
ம்.
அதே போல் அல்ஜீரியாவில் அல்ஜீரியாவுடைய தொலைத்தொடர்புத்துறை அமைச்சரோடு சேர்ந்து ஆரம்பிக்கப்பட்ட அந்த தொலைத்தொடர்பு நிறுவனம் அங்கே பல ஆயிரம் கோடி க கட்டாமல் வரி வரி பாக்கி ஒப்பந்தம் கட்டாமல் தப்பி ஓடிய நபர். அவர் எங்கே முதலீடு பண்ணுறாரு?
தமிழ் சினிமால.
தமிழ் திரைப்பட உலகத்தில். இப்போ படம் எடுக்கிறத நிறுத்திட்டார். இப்போ கடைசியாக நம்ம விஜய் பையன் ஜேசன் சஞ்சய் வச்சு படம் எடுத்தார்.
ஜேசன் சஞ்சய்.
எல்லா நடிகர்களுடைய பிறந்த நாளுக்கு லண்டனுக்கு பென்ஸ்கார் ஸ்டார் ஹோட்டலு கொடுத்துருவார். எல்லாம் போய் அங்கே சுற்றிட்டு இருப்பாங்க. எங்கே?
லண்டன்.
லண்டனில். இதாயா திரைப்படம், இதான் திரைப்பட தொழில்.